அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, எவ்வளோ மார்க் இருந்தால் நம்ம நமக்கு வேலை கண்டிப்பாக கிடைக்கும், அதை பற்றி தான் நம்ம இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். நீங்கள் எவ்வளோ மார்க் வாங்கியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வேலை உறுதி அப்படின்னு சொல்லி இந்த காணொலி டீட்டெயிலாக பார்த்தீங்கன்னா நமக்கு தெரிஞ்சிடும். சப்ஜெக்ட் வைஸாக நம்ம என்ன பண்ணுவோம்னா, எவ்வளோ மார்க் வாங்கினா நமக்கு வேலை கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம ப்ரீவியஸ் இயருடைய அப்பாயின்மெண்ட்டு, ப்ரீவியஸ் உடைய கட் ஆஃப், ப்ரீவியஸ் உடைய ப்ரொவிஷனல் செலெக்ஷன் லிஸ்ட்டை வச்சு நம்ம அனலைஸ் பண்ணுவோம். ஸோ வாங்க ஃபஸ்ட்டு தமிழ் சப்ஜெக்ட் பார்ப்போம். ஃபஸ்ட்டு தமிழ் சப்ஜெக்ட் பார்த்தீங்கன்னா நமக்கு ப்ரீவியஸ் இயரில் பார்த்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி மார்க் தான் நமக்கு first mark. So one twenty mark வரைக்கும் நமக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஃபஸ்ட்டு ஜென்ரல் கேட்டகரி வரைக்கும் போயிருக்கு. ஸோ இதில் நம்ம எவ்வளோ கட் ஆஃப் இருந்தால் நமக்கு கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தமிழ் பொறுத்த வரைக்கும் ninety above. So ninety above யாரெல்லாம் வாங்கியிருக்கீங்களோ, ஸோ நைன்ட்டி அபவ் யாரெல்லாம் வாங்கியிருக்கீங்களோ கண்டிப்பாக உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் கேட்டகரி வைஸாக நீங்கள் போஸ்டிங் பெறுவதற்கு கண்டிப்பாக ஒரு வாய்ப்பு இருக்குது. So ninety above, so cut off பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நைன்ட்டி அபவ் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நைன்ட்டி பிலோ நைன்ட்டி இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வேறு ஏதாவது category, P W category, so P S T M category, so இந்த கேட்டகரியில் பிலோ நைன்ட்டி போஸ்டிங் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நம்ம போன வாட்டி பார்த்தீங்கன்னா நமக்கு தமிழில் பார்த்தீங்கன்னா கட் ஆஃப் பார்த்தீங்கன்னா எயிட்டி ஃபைவ் அபவ் தான் போயிடுச்சு. தமிழில் cut off eighty five above to ninety above தான் போச்சு. ஆனாலும் சிக்ஸ்டிக்கெல்லாம் மார்க் கொடுத்துருக்காங்க. So sixty five, sixty nine, sixty eight, seventy ஃபைவ்க்கெலாம் posting கொடுத்துருக்காங்க. So sorry eighty seven, so eighty seven தமிழில் பார்த்தீங்கன்னா எயிட்டி செவனுக்குலாம் நம்ம போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. So ninety above, so hundred above போன வாட்டி என்ன பண்ணிங்கன்னா அதிகமான கட் ஆஃப் போயிடுச்சு தமிழில். ஆனாலும் எயிட்டி செவனுக்குலாம் போஸ்டிங் கொடுத்துருக்காங்க கேட்டகரி வைஸாக. ஸோ கேட்டகரி வைஸாக பார்த்தீங்கன்னா பிரிச்சா நமக்கு போஸ்டிங் கிடைக்கிறது வாய்ப்பு இருக்குது. அதேமாதிரி சிக்ஸ்டி டூ வரைக்கும் நமக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னா போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. இது பிடபிள்யூ கேண்டிடேட்ஸ், ஸோ அந்த மாதிரி கேண்டிடேட்ஸ்லாம் சிக்ஸ்டி டூ வரைக்கும் போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. அப்போது தமிழில் பொறுத்த வரைக்கும் நைன்ட்டி அபவ் யாரெல்லாம் வாங்கியிருக்கீங்களோ நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் உறுதியாக இருக்கலாம், உங்களுக்கு உங்களை தாண்டி தான் மற்றவங்களுக்கு போஸ்டிங் அப்படின்னு சொல்லி. ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா மேத்தமெட்டிக்ஸ் பார்ப்போம். ஸோ மேத்தமெட்டிக்ஸில் பார்த்தீங்கன்னா நமக்கு போன வாட்டி நமக்கு ஒன் எயிட்டீன் மார்க் கொடுத்துருக்காங்க. ஸோ லீஸ்ட் மார்க் பார்த்தீங்கன்னா நமக்கு அதில் செவன்ட்டி மார்க்கும் போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. ஸோ லீஸ்ட் மார்க்கு செவன்ட்டி மார்க்கும் போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் நார்மலாக இருக்கிற லீஸ்ட் மார்க் பார்த்தீங்கன்னா நமக்கு செவன்ட்டி த்ரீக்கும் எஸ்சிக்கு போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. அப்போது இந்த டைம் பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் மேக்ஸில் பார்த்தீங்கன்னா ninety five ninety five above இருக்கீங்களோ, ஸோ மேக்ஸில் நைன்ட்டி ஃபைவ் அபவ் அபவ் இருக்கீங்களோ கண்டிப்பாக உங்களுக்கு போஸ்டிங் கன்ஃபார்ம். ஸோ யாரெல்லாம் நைன்ட்டி ஃபைவ் அபவ் இருக்கீங்களோ கண்டிப்பாக போஸ்டிங் உங்களுக்கு கன்ஃபார்ம். ஸோ அதனால் நைன்ட்டி ஃபைவ் மார்க் உங்களுக்கு வருதான்னு சொல்லி பார்த்துங்க. ஸோ மற்ற கேட்டகரிஸ் வைஸாக பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மார்க் குறையும். ஸோ கேட்டகரிஸ் வைஸாக இப்போ ஜென்ரல் கேட்டகரி நான் இங்கே சொல்கிறோம் நைன்ட்டி ஃபைவ் அபவ் இருந்தால் கண்டிப்பாக மார்க்கு நமக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ கேட்டகரி வைஸாக மொத்த கேட்டகரி வைஸாகவும் நீங்கள் நைன்ட்டி ஃபைவ் அபவ் இருந்தாலும் நைன்ட்டி அபவ் இருந்தாலும் உங்களுக்கு போஸ்டிங் கிடைக்கிறது கன்ஃபார்ம். ஸோ அதனால் நீங்கள் நைன்ட்டி ஃபைவ் அபவ் யாரெல்லாம் மேக்ஸில் வாங்கியிருக்கீங்களோ நீங்கள் பயப்படாமல் இருக்கலாம், நமக்கு கன்ஃபார்ம் போஸ்டிங். ஸோ அதேமாதிரி ஃபிசிக்ஸ். ஸோ ஃபிசிக்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த வாட்டி ரொம்ப நமக்கு டஃப்பாக வந்ததுனால இந்த வாட்டி கட் ஆஃப் குறையிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ ஃபிசிக்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த வாட்டி கட் ஆஃப் குறையிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ எவ்வளோ கட் ஆஃப் வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இதுவும் ninety above. So ninety above யாரெல்லாம் வாங்கியிருக்கீங்களோ நீங்கள் கண்டிப்பாக இதில் வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் இதில் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ஃபிசிக்ஸில் பார்த்தீங்கன்னா நைன்ட்டி அபவ் யாரெல்லாம் வாங்கியிருக்கீங்களோ ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு கண்டிப்பாக போஸ்டிங் உண்டு. ஸோ அதனால் பார்த்துங்க. ஸோ நைன்ட்டி பிலோ நைன்ட்டி பார்த்தீங்கன்னா கேட்டகரி வைஸாக வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் நைன்ட்டி அபோவ் யாரெல்லாம் வாங்கிருக்கீங்களோ கண்டிப்பாக உங்க எல்லாருக்கும் போஸ்டிங் உண்டு. ஸோ ஃபிசிக்ஸ் பார்த்துட்டோம். அடுத்து பார்த்தீங்கன்னா காமர்ஸ். அடுத்து காமர்ஸில் பார்த்தீங்கன்னா போன வாட்டி போஸ்டிங் நிறைய இருந்ததால கட் ஆஃப் பார்த்தீங்கன்னா குறைவாக தான் இருந்துச்சு. ஸோ இந்த வாட்டி போஸ்டிங் குறைவாக இருக்கனால கண்டிப்பாக கட் ஆஃப் அதிகமாக ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் காமர்ஸில் பார்த்தீங்கன்னா காமர்ஸ்லேயும் ஸோ நைன்ட்டி அபோவ் வாங்கியிருந்தீங்கன்னா, ஸோ பிடபிள்யூ கேண்டிடேட்ஸு மற்ற candidates eighty five to ninety, so இந்த அளவுக்கு ரேஞ்சுக்கு கட் ஆஃப் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது காமர்ஸில். ஸோ அதனால் eighty five to ninety above யாரெல்லாம் வாங்கியிருக்கீங்களோ கண்டிப்பாக போஸ்டிங் கண்டிப்பாக கிடைக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் நம்பி இருக்கலாம். அடுத்து எக்கனாமிக்ஸ். ஸோ எக்கனாமிக்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த டேர்ம் இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா ஈஸியாக இருந்துச்சு பேப்பர். எக்கனாமிக்ஸ் பேப்பர் இந்த வாட்டி ஈஸியாக இருந்ததுனால கட் ஆஃப் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகமாக வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நூற்றி மூணு நூற்றி நாலு அதெல்லாம் இப்போ வாங்கியிருக்காங்க. ஸோ நூற்றி மூணு நூற்றி நாலுலாம் வாங்கியிருக்காங்க. ஆனால் போன வாட்டி ஃபஸ்ட் மார்க்கே நூற்றி மூணு தான். ஸோ இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் நூறுக்கு மேலே வாங்கியிருக்காங்க. ஸோ அதனால நமக்கு கட் ஆஃப் அதிகமாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ எக்கனாமிக்ஸ் பொறுத்த வரைக்கும் யாரெல்லாம் நைன்ட்டி அபோவ் வாங்கியிருக்கீங்களோ கண்டிப்பாக உங்களுக்கு போஸ்டிங் கன்ஃபார்ம். ஸோ யாரெல்லாம் நைன்ட்டி அபோவ் வாங்கியிருக்கீங்களோ posting confirm. Below ninety, so seventy five to ninety பார்த்தீங்கன்னா நம்ம மற்ற கேட்டகிரியில் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. So seventy five to ninety மற்ற கேட்டகிரியில் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ போன வாட்டி பார்த்தீங்கன்னா நமக்கு செவன்ட்டி ஃபைவ் கூட போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. ஸோ போன வாட்டி ஜஸ்ட்டு செவன்ட்டி ஃபைவ் மார்க் வாங்கினவங்களுக்கும் போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. ஸோ மற்ற கேண்டிடேட்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா பிடபிள்யூ கேண்டிடேட் அவங்களாம் sixty nine seventy one seventy டூக்கெலாம் posting கொடுத்துருக்காங்க. ஸோ பிசி பிசி பார்த்தீங்கன்னா தமிழ் பிசி தமிழ் மீடியம் செவன்ட்டி ஃபைவ்லாம் போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் இந்த வாட்டி நமக்கு கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. ஸோ யாரெல்லாம் நைன்ட்டி அபோவ் வாங்கியிருக்கீங்களோ நீங்கள் தைரியமாக இருக்கலாம். போஸ்டிங் உங்களை தாண்டி தான் மற்றவங்களுக்கு போஸ்டிங். ஸோ இப்போ இந்த சப்ஜெக்ட்ஸை நம்ம அனலைஸ் பண்ணிட்டோம். வாங்க நம்ம வேறு சப்ஜெக்ட்ஸ் வேறு மற்ற மற்ற சப்ஜெக்ட்ஸை பார்ப்போம். ஸோ இதெல்லாம் நம்ம ப்ரீவியஸ் இயர் எவ்வளோ மார்க் வாங்கினாங்க அதை வச்சு தான் நம்ம அனலைஸ் பண்ணுறோம். ஸோ இந்த அனாலிசிஸ் பார்த்திங்கன்னா நமக்கு கரெக்டாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னா ப்ரீவியஸ் இயர் நம்ம வச்சு பார்த்தோம்னா கண்டிப்பாக ப்ரீவியஸ் இயர் விட இப்போ நமக்கு பார்த்திங்கன்னா நமக்கு கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக தான் பேப்பர் பார்த்திங்கன்னா டிஃபிகல்ட்டாக தான் வந்திருக்கு. ஸோ பாட்னி அதேமாரி. ஸோ பாட்னியில் பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் பார்த்தீங்கன்னா ஒன் not one வரைக்கும் போயிருக்கு. அப்போது கட் ஆஃப் இந்த வாட்டி பாட்னியில் பார்த்தீங்கன்னா eighty five. So eighty five eighty five யாரெல்லாம் வாங்கியிருக்கீங்களோ, எயிட்டி ஃபைவ் அபவ் யாரெல்லாம் வாங்கியிருக்கீங்களோ கண்டிப்பாக உங்களுக்கு posting confirm. So eighty five above வாங்கியிருக்கவங்க எல்லாருக்கும் போஸ்டிங் கன்ஃபார்ம். ஸோ இந்த அளவுக்கு நமக்கு கட் ஆஃப் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன் கட் ஆஃப் நமக்கு அதிகமாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ரெண்டரை லட்சம் பேர் எக்ஸாம் எழுதியிருக்காங்க. அப்போ ரெண்டரை லட்சம் பேர் எக்ஸாம் எழுதியிருக்காங்கன்னா அதில் நமக்கு ஒரு பர்சன்டேஜ் கேண்டிடேட்ஸ் தான் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க செலக்ட் பண்ணுவாங்க. அப்போ ஒரு பர்சன்டேஜ் கேண்டிடேட்ஸ் அப்போ செலக்ட் பண்ணோம்னா கண்டிப்பாக கட் ஆஃப் அதிகமாக தான் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் cut off eighty five above யாரெல்லாம் பாட்னியில் வாங்கியிருக்கீங்களோ அவங்களுக்கு அதிகமாக வாய்ப்பு உண்டு. ஸோ போன வாட்டி பாட்னியில் பார்த்தீங்கன்னா லீஸ்ட் மார்க் பார்த்தீங்கன்னா செவன்ட்டி டூக்கெலாம் போஸ்டிங் கிடச்சிருக்கு. செவன்ட்டி டூ செவன்ட்டி எயிட்டுக்கெலாம் போஸ்டிங் கிடச்சிருக்கு. ஸோ அதனால் இந்த வாட்டி நமக்கு eighty five above cut off போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதேமாதிரி computer science. So computer science பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த வாட்டி வேகன்சி கம்மி. ஸோ வேகன்சி கம்மியாக இருக்கனால நமக்கு ninety five above cut off போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ யாரெல்லாம் நைன்ட்டி ஃபைவ் அபோவ் வாங்கியிருக்கீங்களோ கண்டிப்பாக posting confirm. So ninety five above வாங்கியிருக்கவங்களாம் posting கண்டிப்பாக நமக்கு கம்ப்யூட்டர் சயின்ஸில் கிடச்சிரும். ஓகே, அடுத்து ஹிஸ்ட்ரி.
அடுத்து ஹிஸ்ட்ரியில் பார்த்தீங்கன்னா போன வாட்டி ஒன் தேர்ட்டின் வரைக்கும் போயிருக்கு. ஸோ இந்த வாட்டி ஹிஸ்ட்ரி பேப்பர் பார்த்தீங்கன்னா மாட்ரேட்டாக தான் இருந்துச்சு. ரொம்ப டிஃபிகல்ட்டாகவும் கிடையாது, ரொம்ப ஈஸியாகவும் கிடையாது, மாட்ரேட்டாக தான் இருந்துச்சுன்னு சொன்னாங்க. அப்போ எயிட்டி ஃபைவ் ஹிஸ்ட்ரியில் யாரெல்லாம் அபோவ் வாங்கியிருக்கீங்களோ கண்டிப்பாக நீங்கள் நம்பி இருக்கலாம், கண்டிப்பாக போஸ்டிங் கன்ஃபார்ம் அப்படின்னு சொல்லி. ஓகே, அடுத்து ஹிஸ்ட்ரி அப்புறமா நம்ம ஜுவாலஜி பார்ப்போம். ஸோ ஜுவாலஜி பார்த்தீங்கன்னா நமக்கு ஜுவாலஜியில் போன வாட்டி ஒன் டென் வரைக்கும் வாங்கியிருக்காங்க. ஸோ இந்த வாட்டி ஜுவாலஜி பேப்பர் பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ எயிட்டி அபோவ் யாரெல்லாம் ஜுவாலஜி வாங்கியிருக்கீங்களோ கண்டிப்பாக போஸ்டிங் கன்ஃபார்ம். ஸோ ஓ அடுத்து அடுத்த சப்ஜெக்ட் பார்த்தீங்கன்னா பொலிட்டிக்கல் சயின்ஸ். அது பொல் பொலிட்டிக்கல் சயின்ஸில் பார்த்தீங்கன்னா போன வாட்டி நைன்ட்டி டூ தான் ஃபஸ்ட் மார்க்காக இருந்துச்சு. ஸோ இது இந்த வாட்டி இந்த டைம் பார்த்தீங்கன்னா எயிட்டி ஃபைவ் அபோவ் யாரெல்லாம் பொலிட்டிக்கல் சயின்ஸில் வாங்கியிருக்கீங்களோ அவங்களுக்கு கண்டிப்பாக போஸ்டிங் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரி மேக்ஸு, ஸோ மேக்ஸ் நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டோம். அதே மாதிரி இங்கிலீஷ் பார்த்தீங்கன்னா இந்த வாட்டி டஃப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொன்னாங்க. அப்போ இங்கிலீஷ்க்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஹண்ட்ரட் அபோவ் வாங்கியிருக்காங்க இங்கிலீஷில். அப்போ நமக்கு இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா எயிட்டி ஃபைவ் அபோவ் யாரெல்லாம் வாங்கியிருக்கீங்களோ கண்டிப்பாக நமக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ ஓவராலாக பார்த்தீங்கன்னா நம்ம செவன்ட்டி ஃபைவ் அபோவ் யாரெல்லாம் வாங்கியிருக்கீங்க, எந்தெந்த சப்ஜெக்ட்டில் செவன்ட்டி ஃபைவ் வாங்கியிருக்கீங்களோ அவங்களுடைய கேட்டகரி பொறுத்து நீங்கள் பண்ண என்ன பண்ணலாம்னா கண்டிப்பாக உங்களுக்கு போஸ்டிங் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு கட் ஆஃப் எவ்வளோ வந்தால் கூட நமக்கு செவன்ட்டி ஃபைவ் அபோவ் வாங்கியிருந்தீங்கன்னா உங்கள் கேட்டகரி வைஸாக உங்களுக்கு போஸ்டிங் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் நம்பி இருக்கலாம். ஸோ ரிசல்ட் வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். ஸோ ரிசல்ட் பார்த்தீங்கன்னா கூடிய விரைவில் ரிசல்ட் போட்டுவாங்க. டிசம்பர் போஸ்டிங் நமக்கு கன்ஃபார்ம். ஸோ அதனால் கண்டிப்பாக நம்ம வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் அண்ட் கிளாரிஃபிகேஷன் தான் நீங்கள் கமெண்ட்டில் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் அதுக்கு உண்டான ரிப்ளை பண்ணுறேன். ஸோ அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.